உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் Rj Sha Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? praveen bigg boss நைனுடைய praveen bigg boss வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி தான் ஒய்ஃபோட தாலி முதற்கொண்டு விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த எவிக்ஷன் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் மாதிரி இருக்கு. இதற்கு பின்னாடி ஒரு டார்க் சீக்ரெட் இருக்கிற மாதிரி இருக்கு. அதை பத்தியும் சீரியல் ஆர்டிஸ்ட் எல்லாரையும் நம்ம ஒரு பிம்பம் வந்து கட்டி வச்சிருப்போம். அவங்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு சில கருப்பு பக்கங்கள் இருக்கு, இதை யாருமே பேச மாட்டாங்க. அதை பத்தியும் நம்ம பேச போறோம். அது மட்டும் இல்லாம vj siddhu Praveen இவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருக்கு. என்ன கனெக்ஷன் சார் சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். மிடில் கிளாஸாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு வீடியோவா நிச்சயமா வந்து இருக்கும். சரிங்களா? bigg boss nine வீட்டை விட்டு பிரவீன் போன உடனே அவருடைய எவிக்ஷன் அன்ஃபேர் எவிக்ஷன் மாதிரி இருக்குஷா, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, அவர் இன்டர்வியூ கொடுப்பார் இல்லைங்களா, வெளியே வந்து அவர் இன்டர்வியூல பேசின விஷயத்தெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு அடுத்து போடலாம் அப்படின்னு வந்து நினைச்சேன். ஏன்னா பிரவீன் அப்படின்ற நபர் இந்த தடவை பிக் பாஸ்ல அவர் வந்து எந்த மிஸ்டேக்குமே பண்ணல அப்படின்னு வந்து சொல்லல. ஒரு சில இடங்கள்ல வார்த்தையை விட்டுருக்கிறாரு, இந்த உப்பு கலக்கி இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில கான்ட்ரவர்சிகள் உள்ள இருந்தாலும் அவரை விட தகுதி கம்மியான ஆட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும் போது அவர் எதுக்கு வெளியே அனுப்புனாங்க? இன்னும் ஒரு அறுபது எழுபது நாள் வரையுமாவது, அதாவது இப்போ முப்பத்தி மூணு நாள் கடந்து வெளியே வந்துட்டாரு, அவர் ஒரு அறுபது எழுபது நாள் கூட உள்ள இருக்கிறதுக்கான ஒரு குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து பீட் பாக்ஸிங் வந்து பண்ண ஆரம்பிச்சாரு. நிறைய ஆப்பிரிக்கன் ஸ்லாங்லாம் வந்து பேசுவாரு, சச்சின் மாய் மிமிக்ரி பண்ணுவாரு, இதெல்லாம் வெளியே பண்ணியிருக்காரு. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் பண்ணாரான்னு தெரியல, இப்பதான் பீட் பாக்ஸிங் மூலியமா வெளியே வராரு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய டேலண்ட்டை காட்டுவாரு. ஏன்னா டாஸ்க்லேயே வந்து ரொம்ப நல்லாவே வந்து விளையாண்டாரு. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் வெளியே அனுப்புனாங்க அப்படின்றது யோசிச்சுட்டே இருக்கும்போது அவர் வெளியே போகும்போதும் நார்மலா ஒரு சிலருக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட் அப்படின்றது வந்து இருக்கும். அந்த டிசப்பாயின்மெண்ட் அப்படின்றதெல்லாம் தாண்டி மனுஷன் வந்து அன்னைக்கு வெளியே போங்க அப்படின்னு சொன்னோடனே அழுதாரு, சிரிச்சாரு, உக்காந்தாரு, அப்படியே கும்பிட்டு வந்து படுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து அவங்க ஒய்ஃப் வந்து கேக்லாம் வெட்டி கொண்டாடலாம் செஞ்சாங்க. அது இன்ஸ்டால வந்தது. ஆனா அதுக்கப்புறம் அவர் பேசியிருந்தார் இன்ஸ்டால, கையெல்லாம் நடுங்குது, நான் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா வந்து இருக்கு, இருந்தாலும் உங்களுடைய அன்பு, நான் வந்து இதுல வின் பண்ண முடியல, ஆனா உங்களுடைய ஹார்ட்டெல்லாம் வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஒரு பதட்டத்தோட அவர் பண்ண விஷயங்கள்லாம் அந்த கிளம்பும் போது வெளியே போகும்போது பண்ண விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு சிலர் வெளியே போகும்போது கொஞ்சம் கிரிஞ்சா இருக்கும், கொஞ்சம் ஆக்டிங்கா இருக்கும், ஒரு சிலர் வந்து இமோஷனலா இருக்கும். இவர் வெளியே வரும்போது அந்த பதட்டமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலா இருந்தது. அப்ப எனக்கு அதை பார்க்கும்போது சைக்காலஜிக்கலா அவர் மைண்டுக்குள்ள என்ன ஓடி இருக்கும், எதனால இப்படி பண்ணாரு அப்படின்றத யோசிக்கும் போது தான் அவருடைய இன்டர்வியூஸ் எல்லா இன்டர்வியூ பார்த்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபோட இன்டர்வியூ எல்லாமே பார்த்தேன். ஒரு பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சில விஷயங்கள் புரிய வந்தது. அது நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகும், அதனால பேசலாம்னு தோணுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த சீரியல்ல நடிக்கக்கூடிய நடிகர்கள் பத்தி நீங்க எல்லாம் ஒரு இமேஜ் வந்து வச்சிருப்பீங்க.
ஜென்ரலாக வந்து சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் வந்து செம்ம சேலரி இருக்கும், ஏன்னா அவங்க டெய்லி வேற வர்றாங்க, அப்போ டெய்லி ஷூட்டிங்ல காசு வந்து பயங்கரமாக கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தோணும். ஆனால் சீரியலுக்கு பின்னாடி யாரும் சொல்லாத ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சீரியல்ல அந்த ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து ஒரு சேலரி இருக்கும். அதுவும் நீங்க ஏற்கனவே ஹிட்டான ஒரு சீரியல், ஏன்னா வர்றது வந்து ஒரு முப்பது நாற்பது சீரியல் வரும் இல்லைங்களா, அதுல ஹிட் ஆகுறது அப்படின்றது ரெண்டு மூணு சீரியல் தான் இருக்கும். அந்த சீரியல்ல நீங்க இருந்தாதான் ஹிட் பேரா இருக்கீங்க, இல்ல ஹிட் ஆர்டிஸ்டா இருக்கீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சேலரி அப்படின்றது கொஞ்சம் பெருசா இருக்கும். ஆனா இதுல சினிமால நடிச்சு ஒரு சில ஹீரோயின்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து சேலரி அப்படின்றது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், எவ்ரிடே சேலரி அப்படின்றது. ஆனா சினிமாவை சாராத ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதுலயும் வந்து இந்த ஆர்டிஸ்ட்லாம் இருப்பாங்கல்ல, கேரக்டர் ஆர்டிஸ்டா வந்து இருப்பாங்கல்ல, கேரக்டர் ஆர்டிஸ்டா வரக்கூடியவங்களுக்குலாம் ஹீரோ ஹீரோயினை விட கம்மியா தான் இருக்கும். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்களும் கம்மியா தான் இருக்கும். இதுல நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் சொல்றேன். இப்ப முப்பது நாள் இருக்கு அப்படின்னா மொதல் பதினஞ்சு நாள் வந்து நிறைய சீரியல்ல வந்து லாக் பண்ணிடுவாங்க. இந்த பதினஞ்சு நாள் நீங்க இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ நீங்க வேற சீரியல்ல போய் நடிக்கலாமா அடுத்த பதினஞ்சு நாள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு சீரியல்ல லாக் ஆகி இருக்கும் போது கேரக்டர் ஆர்டிஸ்ட் தானே, அப்போ அவங்கள வந்து சினிமாலலாம் வேற வேற இடத்துல போய் நடிக்க முடியும். ஆனா சீரியல் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க நடிச்சா அங்க வேற எங்கேயும் நடிக்க கூடாது, ஏன்னா நமக்கு டப்பிங் ஒர்க் இருக்கும், அந்த பதினஞ்சு நாள்ன்றது மாறும் அப்படின்லாம் சொல்லி வெளியே போக விட மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அப்ப அந்த பதினஞ்சு நாள் அப்படின்னா இந்த பதினஞ்சு நாளும் ஷூட்டிங் வருமா? ஏன்னா நீங்க சேலரியா வந்து நீங்க எதிர்பார்க்காத விட கம்மியாக தான் இருக்கும். பெரிய இங்க ஹிட் பேரா இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்கே வந்து கம்மியாக தான் இருக்கும். அவங்க ஃபேமஸ் ஆயிட்டு இன்ஸ்டாகிராமு ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சம்பா சம்பாதிப்பாங்க. அப்போ ஃபேமஸ் ஆகாம இருக்கிறவங்க இதை நம்பி தான் மெயினாக வந்து இருக்கும். ஒரு சில ஈவெண்ட்ஸ் வரும், அதுவும் ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க ஃபேமஸ் பெருசாக ஆகாதப்ப. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த பதினஞ்சு நாள்ல இவங்க கூப்பிடுறது அப்படின்றது ஆறு நாள் ஏழு நாளா இருக்கும். அதுலயும் நீங்க ஷூட்டிங் போவீங்க, போன அன்னைக்கு ஃபுல்லா உட்கார வச்சு உங்களை ஷார்ட் எடுக்கல அப்படின்னா இன்னைக்கு தான் நீங்க வந்து நடிக்கலைல, அப்போ உங்களுக்கு பேமெண்ட் கிடையாது, கன்வீனியன்ஸ் மட்டும் நான் பேசி பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கும். இன்னைக்கு ஷூட்டுன்னு சொல்லுவாங்க, நீங்க கிளம்பி ரெடியா இருக்கும் போது இன்னைக்கு ஷூட் இல்லை நாளைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பதினஞ்சு நாளும் நம்ம வந்து பேக் பண்ணி வச்சிருக்கணும், ரெடியா இருக்கணும். ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இருக்காரு, இப்படிப்பட்ட சூழ்நிலை. அப்ப அதுல வரக்கூடிய பேமெண்ட் அப்படின்றது எப்போ வரும்னே தெரியாது. இப்போ அடுத்த மாசம் நீங்க இப்போ ஒரு ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றீங்கன்னா ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி சேலரி வந்துடும்ல. இப்போ அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி வரலாம், அஞ்சாம் தேதி வரலாம், ஏழாம் தேதி வரலாம், பத்தாம் தேதி வரலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்ல தான் இருக்கும். சரி, அடுத்த பதினஞ்சு நாள் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த ஷூட் பண்ணதுக்கு அடுத்த பதினஞ்சு நாள்ல எப்போ டப்பிங் கூப்பிடுவாங்களேன்னு தெரியாது. ஏன்னா அந்த எடிட்டிங்லாம் பண்ணி ஒர்க்லாம் ரெடியாக இருக்கும்போது டப்பிங் வந்து மற்றவங்க டப்பிங் வராத டைம்ல கூப்பிடுவாங்க. அப்போ ஒரு முப்பது நாள் நீங்க வந்து எப்போ வேணா ரெடியா இருக்கணும். ஆனா உங்களுடைய வேலைன்றது ஆறு ஏழு நாள் தான் இருக்கும், நீங்க வேற வேலையும் பார்க்க முடியாது. அப்ப சீரியல் அப்படின்ற ஒரு விஷயத்துல இப்படி லாக் ஆவீங்க. ஒரு சீரியல் முடிச்ச உடனே அடுத்த சீரியல் உடனே கிடைக்குமா அப்படின்னா அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்ப சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படின்றது நீங்க நிறைய எதை யோசித்து வச்சிருப்பீங்க, அதுக்கு பின்னாடி இதெல்லாம் இருக்கு, இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பிரவீன் அவர்களுக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு சீரியல் நடிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வாய்ப்புக்கு எத்தனை வருஷம் வெயிட் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. ஒரு சிலருக்கு உடனே கிடைக்கும். ஆனா இவருக்கு எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவர் பெங்களூர்ல படிக்கும் போதே காலேஜஸ்ல எல்லாம் வந்து நிறைய வந்து காம்படிஷன்ஸ்லாம் போவார். அந்த காம்படிஷன்ல வின் பண்ணுவார். லேப்டாப்பு, கப்பு, கேஷ் அவார்டு இதெல்லாம் வின் பண்ணுவார். அப்போ காம்படிஷன்ல வின் பண்ணணும் அப்படின்றது நடிக்கிறதுக்கு ஈக்குவலாக அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பிக் பாஸ்லையும் போய் அந்த வின் பண்ண முடியாத அந்த இது வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு அப்படின்றத புரிந்து கொள்ள முடிஞ்சது அவருடைய இன்டர்வியூலாம் பார்க்கும்போது. ஸோ இப்படி காம்படிஷன்லாம் போகும்போது பெங்களூர்ல இருந்த பிரவீனுக்கு Coimbatore ல ஒரு ஆடிஷன், நீங்களும் ஆகலாம் விஜய் ஸ்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் பார்க்குறாரு. Coimbatore போறாரு ஆடிஷன். அங்க ஒரு முப்பத்தி ஒன்பதாயிரம் பேருக்கிட்ட இருக்காங்க. அந்த இடத்துல செலக்ட் ஆகிறாரு. ஏன்னா ஆடிஷன் அப்படின்னவங்கன்னா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, ஒரு ஸ்டேஜ்ல ஏறுற கான்ஃபிடன்ஸ் இல்லாதவங்க முதல் கொண்டு வருவாங்கல்ல. இதுல கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணி நிறைய ரவுண்ட்ஸ் மூலியமா இவரை செலக்ட் பண்றாங்க. செலக்ட் பண்ணாலும் ஒரு ஆறு வருடத்துக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. நல்லா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிடுறாங்க. டாப் லெவல்ல தான் வந்து செலக்ட் ஆறாரு. இருந்தாலும் அவருக்கு சீரியல் வாய்ப்பு கிடைக்கல. தொடர்ச்சியா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆறு வருட முயற்சியில சரவணன் மீனாட்சியில இன்பா கேரக்டர்னு நினைக்கிறேன். ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க தெரிஞ்சவங்க. ஸோ சரவணன் மீனாட்சியில ஒரு ரெண்டு மாச கேரக்டர் வந்து அவருக்கு வந்து கிடைக்குது. ஸோ ஒரு ரெண்டு மாசம் நடிக்கிறாரு. ஆறு வருஷம் வெயிட் பண்ணி ரெண்டு மாசம் நடிச்சு அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு ஷூட்டிங்கே இல்லை. அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்காம ஈரமான ரோஜாவேல அழகர் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா பண்றாரு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் கிழக்கு வாசல், ராஜா ராணி, பாரதி கண்ணம்மா இப்படி எல்லாம் வந்து இருக்கு. இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரகிளிங் பீரியட் தான். அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு ஒன்பது வருடத்துக்கிட்ட லவ், தன்னுடைய ஐஸ்வர்யா அப்படின்றவங்கள ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் பண்றாரு. ரெண்டு பேரும் வேற வேற ரிலீஜியன் அப்படின்ற காரணத்தினால ஒரு சில எல்லா வீட்லயும் நடக்கும்ல அந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ணவங்க எல்லா வீட்லயும் ஒரு சில பஞ்சாயத்துகள்லாம் ஏற்படும்ல, அந்த பஞ்சாயத்தெல்லாம் தாண்டி திருமணம் நடந்திருக்கு. திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் அவர் இந்த இப்ப இன்டர்வியூஸ்லாம் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, என் ஒய்ஃப் தான் எல்லாம், என் ஒய்ஃபை நல்லா பாத்துக்கணும், என் ஒய்ஃப் இல்லை அப்படின்னா நான் நடுத்தரில் தான் நிற்கணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்காரு. இந்த சினிமா மீடியா அப்படின்றத நினைச்சு ஜெயிக்கணும் அப்படின்றவங்க நினைக்கிறவங்களோட லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மயக்கம் என்ன தனுஷ் மாதிரி நிறைய ஸ்ட்ரகிளிங்லாம் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனு, இரிட்டேஷனு அப்படி இருக்கும்போது ஸோ அவங்க வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பார். ஏன்னா நிறைய கம்பெனி போவார், மதிக்க மாட்டாங்க, அவமானம், ஷூட்டிங்கில் எடுப்பாங்க, அது சீன் வராது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நிறைய வந்து சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகி இருக்கும்போது இவங்க வந்து நைட்டு வந்து ஃபோன் பண்ணி பாடுவாங்களாம், பாடி தான் வந்து தூங்க வைப்பாங்களாம். ஸோ இப்படி நான் வந்து எங்களுடைய லவ் வந்து போயிட்டு இருக்கும் போது கூட பிரவீன் என்ன சொல்லுவார், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க வேணாம், வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி தான் பிரவீன் நிறைய முறை சொல்லுவார். ஆனால் அவர் எனக்கு வேணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் ஏன்னா ரெண்டு பேரும் வேற வேற ரிலீஜியன், அப்போ ஒரு சில ரீசன் காரணமாக அதுக்கப்புறம் வீட்லேயும் அப்போ சம்மதிக்கலை. அப்புறம் பிரவீன் வீட்டில் மட்டும் சம்மதிச்சு திருமணம் வந்து பண்ணிக்கிறாங்க. அந்த விஷயத்தை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒன்பது வருட லவ்வை பற்றி மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே வந்து இவர் இந்த பக்கம் அழுதுகிட்டே இருப்பார். அழுதுகிட்டே இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸ் நைன்லேயுமே கூட எவிக்ஷன் ஆகி இன்டர்வியூ பண்ணும்போதெல்லாம் அவர் சொன்னது, ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கோங்க, உங்கள் உங்களை நம்பி வர்ற பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்கள வந்து அவங்கள கொண்டாடணும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நிறையா வந்து சொல்லியிருப்பார். ஏன் இதெல்லாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்க அந்த பொண்ணு ஓரளவு நல்ல வசதியாக இருந்திருக்காங்க. பிரவீன் வந்து ஒரு மிடில் கிளாஸ். ஆனால் அவருக்கு இந்த ஆக்டிங் இந்த சைடு தான் வந்து ஒரு பெரிய கோல் இருக்கு. ஆனால் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இன்னும் அடுத்த கட்டம் வந்து போல. ஜென்ரலாக வந்து ஒரு ஆக்டிங்ல இருக்காங்க, சீரியல்ல இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லா உண்மையும் ஓப்பன் அப் பண்ணி சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய இன்டர்வியூல எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லும் போது வந்து இப்போ சீரியல் ஆர்டிஸ்ட்னாலே வந்து நிறைய பேர் கார் வச்சிருப்பாங்க, எங்கிட்ட கார்லாம் இல்லை. அவர் வந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் அவர் ஒரு ஆக்டிவா வச்சிருக்காரு, அந்த ஆக்டிவால தான் போவாரு. ரேபிட்டோ பிடிச்சி கூட போவார். என்னைக்காவது ரொம்ப டயர்டா இருந்தா மட்டும்தான் வந்து கேப்ல போவாரு. அப்படி நாங்கள் வந்து ஒரு சில நேரங்கள்ல, ஏன்னா இப்போ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை முடிஞ்சது, அந்த ஷோ முடிஞ்சு ஒரு ஆறு மாசம் வேலை இல்லாமல் இருந்தோம். ஒரு சீரியல் முடியும், ஆறு மாசம் வேலை இல்லாமல் இருப்போம். அப்படி இருக்கும்போது ஒரு சில சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ் தான் வந்து வரும். அப்போ அந்த காசு, ஏன்னா பயங்கரமா ஒர்க் பண்ணுவார், ஹார்ட் ஒர்க் பண்ணுவார், சுற்றுவார், அலைவார். ஆனால் அந்த வாய்ப்பு அப்படின்றது ஒரு சில நேரம் வேலை இல்லாமல் இருக்கும்போது பயங்கர டிப்ரெஷனாக தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சில நேரங்களில் மளிகை ஜாமான் வாங்க கூட எங்களுக்கு காசு இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஐஸ்வர்யா, நாங்கள் வந்து போய் தயங்கி நிற்கும் போது எங்கள் வீட்டு பக்கத்தில் பாலாஜி அண்ணான்னு ஒரு மளிகை கடை வச்சிருக்காரு, உங்களை பற்றி எனக்கு தெரியும், இப்போ வாங்கிட்டு போங்க, மொத்தமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாரு, அவங்களுக்கு ரொம்ப thanks அப்படின்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்படி நம்ம சீரியல் ஆர்டிஸ்ட் மீடியாவில் இருக்காங்க, யூடியூப்ல இருக்காங்க, சினிமாவில் இருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம ஒரு பிம்பம் நினைச்சிட்டு இருப்போம். ஏன்னா வெளியே போனாலே உங்களுக்கு என்ன சார்னு சொல்லிட்டு ஆட்டோக்கார் வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு பதில் இரநூறுவா தான் கேட்பாரு, முந்நூறுரூவா தான் கேட்பாரு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில நிறைய சர்க்கிள்களெல்லாம் வந்து சந்திச்சிருக்கோம். சர்க்கிள்களை சந்திச்சது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் முத முதல்ல கல்யாணத்துக்கு போட்ட மோதிரம், அப்புறம் அந்த பொண்ணினுடைய செயின், அப்புறம் தாலி செயின், மூக்குத்தி, கம்மல், இதெல்லாம் அடகு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ ஐஸ்வர்யாவுடைய அப்பா அம்மா கிட்ட கேட்டா ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் நம்ம வந்து லைஃப்ல வந்து முன்னேறி வரணும் அப்படின்ற வைராக்கியத்துல வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி வாழ்ந்து வரும்போது, ஏன்னா நீங்க உசேன் மணிமேகலையோட ஸ்டோரியிலேயுமே இந்த மாதிரி வரும், அவங்களுமே சொல்லியிருப்பாங்க, ஒரு ஐஸ்கிரீம் வாங்க சாப்பிட யோசிப்போம், ஒரு நூறுரூபாய் இரநூறுவாய்க்கு ஒரு ஹோட்டலில் சாப்பிட வந்து யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு மனநிலையையும் சூழ்நிலையிலையும் இவங்களும் இருந்திருக்காங்க. இப்பயும் வந்து இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எல்லாத்தையும் அடகு வச்சிருக்காங்க. அந்த அடகை வந்து வட்டி கட்ட முடியல. வட்டி கட்ட முடியாத சூழ்நிலையில வீட்டுக்கு வந்து அவன் சைன் வாங்கிட்டு போயிட்டான். ஸோ எல்லாமே போச்சு, தாலி முதற்கொண்டு எல்லாத்தையுமே வித்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தேன். எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துல நான் சாதிச்சு இந்த கடன் அடைச்சு என் ஒய்ஃபுக்கு வந்து அவள் எதிர்பார்த்த மாதிரியான வாழ்க்கையை வந்து கொடுக்கணும், அதுக்கு முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது தான் இந்த பிக் பாஸ் அப்படின்ற ஒன்று வந்துச்சு. அப்போ அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகும்போது எப்படி வந்து பிரதீப்புக்கு வந்து ஒரு கனவு இருந்தது, என் சித்திக்கு வந்து அந்த வீடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கனவு இருந்தது. அப்படியே அந்த காசை எடுத்துட்டு போய் என் சித்தி கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து சொன்னார்ல, அவர் சொன்னதுல ஒன்று இருந்ததுல. ஸோ அதே மாதிரி இவங்களுடைய இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது இதுல எப்படியாவது வந்து வின் பண்ணணும். அப்படி வின் பண்ண முடியலன்னா ஒரு எழுபது எண்பது நாளாவது வின் பண்ணணுன்றது அல்டிமேட் கோல். ஸோ எழுபது எண்பது நாள் இருந்தோம் அப்படின்னா அதில் ஒரு காசு வரும். அந்த காசை வச்சு கடன் அடைக்கிறது, ஒய்ஃபுக்கு இது பண்றது அது பண்றதுன்னு ஒரு கோலோட போயிருக்காரு. அந்த கோல் வந்து மிஸ் ஆகும் போது ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்ற ஒரு மோடு அவர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துலயுமே வந்து தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ் நைன்ல மற்றவங்கலாம் இருக்கும்போது, ஏன்னா இவர் நல்லா பாடுவார், பீட் பாக்ஸிங் வாசிப்பார், இவர் இன்னும் கொஞ்சம் கூட வச்சிருந்துருக்கலாம், விஜய் டிவி ப்ராடக்ட்டும் வேற, ஏன் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இப்போ பிரதீப் வெளியே போகும்போது ஒரு ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. அது ரெட் கார்டு அப்படின்றதுனால ஒரு பரபரப்பு வந்து ஏற்பட்டது. ஸோ இவர் பிரதீப் அளவுக்கு அந்த ஒரு மோடு இல்லைன்னா கூட இன்னைக்கு பிரவீன் வெளியே வரும்போதும் இவர் ஏன் வெளியே அனுப்புனீங்க, இது அன்ஃபேர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது சொல்லணும், இது பரபரப்பா வெளியே பேச பண்ணணும் அப்படின்றதுக்காக சேனல் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்களா அப்படின்னு கூட யோசிக்க தோணுது. இது ஒரு ஸ்ட்ராட்டஜியான்னு கூட தோணுது. ஏன்னா இந்த தடவை கொஞ்சம் டிஆர்பி கம்மியா இருக்கிறதுனால இப்படி யோசிக்கிறாங்களோன்னு தோணுது. ஏன்னா போன தடவை வந்து சஞ்சனாவை வந்தவொடனே வெளியே அனுப்புனாங்க. அதே மாதிரி இந்த தடவை நந்தினின்ற ஒரு பொண்ணை வந்து வெளியே அனுப்புனாங்க. ஸோ அதே மாதிரி ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜியை யோசிக்கிறாங்களோ அப்படின்னு வந்து தோணுது. இது எனக்கு மட்டும் இல்லை, கமெண்ட்ஸ்லேயே வந்து நிறைய பேர் வந்து போட்டிருந்தாங்க. சரி, ஓகே, பிரவீனுக்கும் விஜே சித்துக்கும் என்ன என்ன ஷா கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ பிரவீன் அவர்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது இல்லைங்களா? இதே மாதிரி ஒரு சமயத்துல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு படம் வருது, பிளாக் ஷீப்பினுடைய ஃபர்ஸ்ட் படம். அந்த படம் வந்துட்டு அப்புறம் நாங்கள் எல்லா தேட்டர்லையும் போய் பார்த்தோம். அப்போ Coimbatore ல கேஜி சினிமாஸ்னு ஒரு தேட்டர், அதுல நிறையா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் சீட்டுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், பெரிய தேட்டர். அந்த தேட்டரில் சித்து வர்ற சீனு, ப்ராங்க் ஃபன் பண்ணுறோம், சித்து வர்ற அந்த சீனு செம்ம கிளாப், ஒட்டுமொத்த தேட்டர் வந்து கிளாப் அடிச்சது. ஒரு ஒரு மாசா இருந்துச்சு. அந்த தேட்டரில் படம் பார்த்து வந்தோடனே எனக்குலாம் செம்ம ஹாப்பி. நம்ம சித்துக்கு செம்மையாக கை தட்டுறாங்க, ரியோக்கு கை தட்டுறாங்க, பிளாக் ஷீப் டீமுக்கு கை தட்டுறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தேட்டரை விட்டு வெளியே வந்து ஹோட்டல்லலாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இருக்கும்போது சித்துக்கு எனக்கு ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. என்ன மச்சி செம்மையாக கை தட்டுறாங்க, சூப்பரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ரெண்டு மூணு விஷயம் வந்து சித்து வந்து பேசிட்டு இருந்தாரு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, உன்னோட பெரிய எய்மே வந்து நீ படம் பண்ணணும்னு நினைக்கிறேன்றது எனக்கு தெரியும், கண்டிப்பா ஹீரோ ஆவான்னு சொல்லும் போது நம்ம மூஞ்சினே நேபாள் மூஞ்சிம்பாயனே கிண்டல் பண்ணுவானே அப்படின்னு சொல்லும் போது, டேய் இங்க நிறைய ஹீரோஸ், இப்போ மோகன்லாலே இருக்காருன்னா அவர் பார்க்க பயங்கர சூப்பரான ஆளுன்ற மாதிரிலாம் இருக்க மாட்டாரா, அவர் வந்து ஒரு லுக்கு வேற, நீ வந்து அந்த கேரக்டர் ஆடியன்ஸ்க்கு பிடிச்சது அப்படின்னா அவங்க தான் ஹீரோ அப்படின்ற மாதிரிலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்படி டிஸ்கஸ் பண்ணும்போது இப்போதைக்கு உன்னோட கோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அண்ணே ஆறு லட்ச ரூபாய்க்கு ஒய்ஃபோட நகையை வந்து வச்சிருக்கேனே, அதை மட்டும் மீட்டிட்டானாலே போதுனே, அது முடிய மாட்டேதுனே, அதுதானே என்னோட பெரிய கோல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்ல. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது. ஸோ இன்னைக்கு வந்து சித்துவோட நிலைமை டோட்டலாக வந்து மாறி இருக்கு. ஏன் இப்போ ஒரு படம் பண்றாரு, படம் பண்றது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி ஒரு படம் வரும்போது எல்லாம் நடந்து ஓகே ஆகி லாஸ்ட் மினிட்ல வந்து அந்த ப்ரொடியூசர் காலே எடுக்கல. அப்போ மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆயிட்டாரு. ஒரு ஒரு வருஷம் வந்து என்ன பண்றதுனே தெரியாம தான் உட்காந்துருந்தாரு, ஒரு மாதிரி சைக்காலஜிக்கலா. அப்போ அந்த கடனும் வந்து கொஞ்சம் அதிகமாச்சு, நிறைய ப்ரெஷர்லாம் போச்சு. அப்படி இருக்கும்போது அடுத்து யூடியூப் பண்ணும்போது நம்ம மூவியில என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை யூடியூப்ல செலவே இல்லாம தான் பண்ணியிருப்பார். ஃபர்ஸ்ட் எல்லாம் ஃபோன்லேயே தான் பண்ணியிருப்பாரு, அவரே ரஃப் எடிட் பண்ணுவாரு. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தார். இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு சேனல் இவ்வளோ பெருசாக ஆனாலும் கூட எவ்வளோ வேலை இருந்தாலும் அவருடைய வீடியோ வந்து உங்களுக்கு நீங்க பாக்குறதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் வீடியோவா இருக்கும். ஆனா அதுக்கு ஒரு நாள்ல பதினஞ்சு பதினாறு மணி நேரம் பேய்மை வேலை பார்க்குற கேரக்டர் சித்து.
இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் வந்து உட்காந்து அந்த ஃபைனல் கட்டுன்றதை அவர் தான் உட்காந்து பண்ணுவார், ரஃப் எடிட்டுன்றதை அவர் தான் உட்காந்து பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி சினிமாவில் பண்ண முடியாததை ஃபர்ஸ்ட் யூடியூப்லேயே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கொல்கத்தா சீரியஸ்லாம் பண்ணாப்ல. அப்போ அதுக்கப்புறம் சினிமா வாய்ப்பு வந்து வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்லேயும் இன்னும் பயங்கர ஃபேமஸ் ஆனார், இன்ஸ்டாகிராமையும் பயங்கரமாக பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. இப்போ காட் கிரேஸ்ல படமும் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள் மிகப்பெரிய உச்சங்கள் கண்டிப்பா சித்து தொடர்வார். அதே மாதிரி இப்ப பிரவீன் அப்படின்ற ஒரு நபரை பார்க்கும்போது கூட எனக்கு அதுதான் தோணுச்சு. இப்ப அவர் பேசின விஷயங்கள் ஓப்பனப்பா, ஏன்னா சித்து வந்து அவர் படுற கஷ்டம், ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலன்ற விஷயங்கள்லாம் கூட அவர் வருண் டாக்ஸ்னு ஒரு யூடியூப் சேனலுக்கே பேசியிருப்பார். ஜென்ரலாக அந்த மீடியாவில் இருக்கிறவங்க தான் எப்படி இருக்கும், சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பண அளவில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் ஓப்பனப்பாக சொல்ல மாட்டாங்க. அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்ற கேட்டகரியில தான் ஒரு சிலர் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு மாறி ஓப்பனப்பா நான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நேச்சுரலாக வந்து சித்து ஒன்று ஒரு சில இன்டர்வியூல பேசியிருப்பாரு. இப்போ பிரவீன் அவங்க ஒய்ஃப் அவங்க வந்து பேசுறாங்க. அப்போ நமக்கு என்ன புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸாக இருக்கும் போது இந்த நகையை அடகு வைத்து ஒரு லைஃப்ல அடுத்த கட்டம் போகணும் அப்படின்ற முயற்சி எடுக்கிறது அப்படின்றது எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருக்கு. நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது அவங்க செம்மையா இருப்பாங்கன்னு தோணும், நமக்கு தான் இந்த நிலைமைன்னு தோணும், நம்ம தான் வந்து நகையை அடக வச்சு வாழ்ந்துட்டு இருக்கோமோ, ஸோ அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னு மனசுக்குள்ள தோணும். ஆனா எல்லாருக்கும் பின்னாடியும் அவங்களுக்கு சுத்தி ஒரு கடன் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டு தான் இருக்கு. விஜய் சேதுபதியே சொல்லியிருப்பாரு, என்னதான் இருந்தாலும் என்னால கடன் இல்லாம இருக்க முடியல, அப்புறம் கடனோட வாழ்ந்து பழகிட்டேன்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா பேசின காசை கொடுக்க மாட்டாங்க, ஒரு சில நேரம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஹீரோ காசு போட வேண்டியது இருக்கும், இப்படி நிறைய சிக்கல்கள் அவங்களுக்கும் இருக்கு. அப்ப எல்லாருக்கும் கடன் அப்படின்ற ஒரு விஷயம் சுத்திட்டு தான் இருக்கும். அப்படி சுத்திட்டு இருக்கும் போது நம்ம வேலையை சின்சியரா பண்ணோம்னா, அது எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் சரி, அதை சின்சியரா பண்ணோம் அப்படின்னா அந்த கடனையும் மீண்டு ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த இங்க ஸ்ட்ராங்கா சொல்லணும்னு நினைச்சேன். நிச்சயமா அந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.